முறிந்தது இல்லற வாழ்க்கை, மகன்களில் கதி என்ன? பிரிந்து வாழ்ந்து வரும் நடிகர் dhanush, aishwarya Rajinikanth ஆகியோர் பரஸ்பரம் விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர். விவாகரத்து மனுவில் இருப்பது குறித்து தற்போது பார்க்கலாம். இயக்குனர் கஸ்தூரி ராஜாவின் இரண்டாவது மகனும் இயக்குனர் செல்வராகவனின் இளைய சகோதரருமான dhanush கடந்த 2002ஆம் ஆண்டு திரையுலகில் கால் பதித்தார். சகோதரர் செல்வராகவனின் இயக்கத்தில் வெளியான துள்ளுவதோ இளமை, காதல் கொண்டேன் ஆகிய திரைப்படங்கள் dhanushிற்கு வெற்றி படமாக அமைந்தது. இதனிடையே dhanushின் சகோதரியும் aishwaryaவும் தோழிகள். அவரை சந்திக்க அடிக்கடி வரும்போது dhanush மீது aishwaryaவின் பார்வையும் விழுந்தது. எடுத்த எடுப்பிலேயே டாப் கீர் போட்டுக் கொண்டிருந்த dhanushின் திறமை மீது aishwaryaவுக்கு நல்ல அபிப்பிராயம் இருந்து வந்தது. தன்னை விட மூத்த பெண், அதிலும் தன்னுடைய சகோதரியின் தோழி, அவரை எப்படி காதலிப்பது என்கின்ற தயக்கம் dhanushிற்கு இருந்து வந்தது. ஆனால் அதற்குள் இருவரை பற்றியும் கிசுகிசுக்கள் வெளியான நிலையில் அதனை மறுத்து வந்தார் dhanush. எனினும் இரு வீட்டார் சம்மதத்துடன் கடந்த 2004ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி தன்னுடைய 23வது வயதில் aishwaryaவை மனைவியாக்கினார் dhanush. 3 திரைப்படம் மூலம் இயக்குநராக களம் இறங்கிய aishwarya முதல் படத்தில் தன்னுடைய கணவரான dhanushையே கதாநாயகனாக கமிட் செய்து நடிக்க வைத்தார். இசையமைப்பாளர் அனிருத் அறிமுகமான இந்த படம் பெரிய வெற்றியை பெறவில்லை. தொடர்ந்து வைராஜாவை படத்தை இயக்கினார். அந்த படமும் பெரிய வெற்றியை பெறவில்லை. இதற்கிடையே மகன்களுடன் நேரத்தை செலவிட வேண்டும் என்பதற்காக சினிமாவில் இருந்து விலகுவதாக அறிவித்தார் aishwarya. இந்த நிலையில் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த 2022ஆம் ஆண்டு யாரும் எதிர்பாரா வண்ணம் aishwarya மற்றும் dhanush ஆகிய இருவரும் தாங்கள் பிரிந்துவிட்டதாகவும் தங்களது பிரைவசிக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்றும் தத்தமது இன்ஸ்டாகிராம் பக்கங்களில் அறிவித்து அறிக்கை வெளியிட்டனர். அதன் பின்னர் இருவரும் பிரிந்து வாழ்ந்து வந்த நிலையில் dhanushின் தந்தையான கஸ்தூரி ராஜா இது வெறும் குடும்ப பிரச்சனையே என கூறி வந்தார். அதனைத் தொடர்ந்து இருவரும் விவாகரத்து செய்ய போவதில்லை போன்ற தகவல்கள் வெளியாகின. ஆனால் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற தங்களின் திருமணத்தை ரத்து செய்ய கோரி aishwaryaவும் dhanushும் பரஸ்பர விவாகரத்து கேட்டு தற்போது குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர். இது dhanush aishwarya ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
இந்த அந்த கீழே வந்து இங்க திறந்தான்.
திறந்துட்டேன்.
இவங்க திறக்க முடியல அவனால. இன்னொரு கீழே அவங்க கேட்டோம், நாங்க தான் வச்சிருந்தோம். இன்னொரு கீ திறக்கல.
இப்ப கடைசி வரைக்கும் திறக்கவே இல்லை.
அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
அடிச்சாலும் ஓடிட்டான் அவன்.
இந்த கீ ஓடிட்டான்.
இல்லை, அவன் எப்படி ஓடினான்னு நைட்டு வந்துருக்காங்க, இல்லாட்டி மார்னிங் வரைக்கும் உட்காந்துருக்காங்க. கரெக்டிங்க அந்த அந்த பில்டிங்ல வெளியே அந்த கேட்டுக்கு முன்னாடி ஏன் ஸ்டேஷன் உடச்சிட்டேன், அப்படி தானே?
இவன் மட்டும் உடச்சிட்டான். உள்ள விட்டு விட்டு பண்ணான் சாவி.
சரிங்க, அதான் பூட்டை உடச்சிருக்கேன், அப்படிதான் நீங்க.
தூக்க சொன்னான். ரெண்டு பெஞ்சில் மட்டும் சேர்த்து கதவு ஓபன் பண்ண சொன்னான். லைட்டா தூக்கி பார்த்தான், தூக்க முடியல. அலாரம் அடிச்சோன்னா போயிட்டாங்க.
சரி.